ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நாம் கேழ்வரகு மாவு வச்சு சூப்பராக பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு அவல் தேவைப்படும். அவல் வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். கெட்டியான அவலாக இருந்தாலும் சரி, மெல்லிசான அவலாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. தண்ணி ஒரு வேளை அதிகமாக ஊற்றுனீங்கனாலும் பரவாயில்ல, நம்ம அந்த தண்ணியை வடிச்சிட்டு வெறும் அவல் மட்டும் எடுத்துக்கலாம். அவலை கையில் பிடிச்சி இந்த மாதிரி நசிச்சோம்னா அப்படியே வந்து சாஃப்டாக வந்து நமக்கு இருக்கணும். இதை நல்லா மசிச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு கையில். இல்லைனா இந்த மாதிரி மிக்சிங் பண்ணுறதுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். கையில் மசிச்சா ரொம்ப சூப்பராக சாஃப்டாகிடும். இல்லை கிரைண்டரில் போட்டு அரைக்கணும்னா கூட நீங்கள் அரைச்சிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். ஆனால் ஜஸ்ட்டு இது நமக்கு நல்லா மேஷ் பண்ணியிருக்கணும். இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து பால் பவுடர் ஆட் பண்ணுறேன். பால் பவுடர் வந்து நமக்கு அந்த பன்னீரோட டேஸ்ட்டும் ப்ளஸ் வந்து அந்த டெக்ஸ்சர் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்டியாகவும் அதோட கூடவே பார்க்குறதுக்கு கரெக்டாக நமக்கு பன்னீரோட அந்த வாசனை வர மாதிரி இருக்கணும். அதுக்காக வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்க்குறோம். இந்த இடத்துல நீங்கள் பாலோட ஏடல் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏடலாக இருந்தாலும் சரி, இல்லை பால் பவுடராக இருந்தாலும் சரி, இல்லை தயிராக இருந்தாலும் சரி. இப்போ அதே ஸ்பூனில் நல்லா ஒரு பெரிய ஸ்பூனு அதில் நல்லா ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மூணு ஸ்பூன் அவலுக்கு அரை கப் அளவுக்கு நமக்கு கோது கேழ்வரகு மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஜஸ்ட்டு லைட்டாக பால் ஊற்றி இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தண்ணி ஊற்றியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வாசனை வந்து அந்த மாதிரி வரலைனாலும் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம் தண்ணி. இப்போ ஒரு தட்டில் கொஞ்சமாக எல்லா சைடும் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவி நல்லா வந்து சின்ன சைஸில் ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. வேக வைக்கிறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நாலு சைடு எண்ணெய் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மிக்சிங்கை அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க நம்ம ஊற்றும் போது. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் அடியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்டு வச்சு அந்த ஸ்டாண்டுக்கு மேலே இந்த தட்டு வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே நம்ம ஒரு மூடி போட்டு அதுக்கு மேலே ஒரு கிண்ணத்தில் தண்ணி வந்து வச்சு இதை வேக வைக்க போகிறோம். நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாக வந்து மூடி இருந்தால் சீக்கிரமாக வெந்துடும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம இதை ஆவியில் வந்து வேக வைக்க போகிறோம், அதனால தான். இப்போ வந்து நீங்கள் இட்லி பாத்திரத்தில் இட்லி செய்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு பிளேட்டில் வந்து மேலே ஒரு பிளேட்டு வந்து நீங்கள் அந்த பிளேட்டில் கூட வச்சு இதை வேக வச்சுக்கலாம். மேலே வந்து பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த ஒரு பிளேட்டை நீங்கள் திருப்பி போட்டு கூட அதுக்கு மேலே வச்சு வேக வச்சுக்கலாம். இல்லைனா இட்லி பிளேட்டில் வந்து இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு ஸ்டாண்டு வச்சு கூட அதுக்கு மேலே நீங்கள் இதை வச்சிடலாம். பொறுமையாக வந்து வச்சா போதும். நான் ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனே லாஸ்ட்டு சிம்மில் வச்சு வேக வச்சேன். இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சி எந்த மாதிரி இருந்ததோ அதே மாதிரி வைங்க. அப்போ தான் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சாஃப்டான ஒரு க பன்னீர் வந்து கிடைக்கும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பராக வெந்துருச்சு. ஏன்னா இதை நான் மெல்லிசாக தான் அந்த தட்டில் வந்து ஊற்றிருந்தேன். நீங்கள் பார்த்தீங்க எவ்வளோ பெரிய தட்டுன்னு. ரொம்ப கனமாவோ இல்லை கிண்ணத்துலேயோ ஊற்றுறீங்கன்னா கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ஆனால் வெந்த அப்புறமா நல்லா ஆற விடுங்க. இந்த மாதிரி சில்லுன்னு ஆறணும். உடனே எடுத்திங்கன்னா கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரீசெண்டாக நேற்று ஒரு ஃப்ரெண்ட் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, குழந்தைங்க சாப்பிடலன்னா அப்படியே சாப்பிட கட்டி போட்டுன்னு விடுங்க, எதுக்கு இவ்வளோ வந்து பன்னீரெல்லாம் பன்னீர் அதை எண்ணெயிலெல்லாம் பொரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்படி இல்லை ஃப்ரெண்ட், நம்ம வந்து எல்லா டைம்லேயும் குழந்தைங்க வந்து ஒரே மாதிரி சாப்பிட்டா அவங்களுக்கு போர் அடிச்சிடும் இல்லைங்களா? அப்போ வந்து எப்பயாவது ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்றதுக்காக தான் நம்ம அந்த வீடியோவில் வந்து பன்னீரை வறுத்து போட்டு காமிச்சிருந்தோம். அதோட குழம்புலையும் சரி, நம்ம மோஸ்ட்லி வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணி வறுத்து செய்யும்போது இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் ஒரு ஐடியா. மற்றபடி வந்து எப்பயாச்சும் ஒரு தடவை செய்யலாம் இல்லைங்களா? குழந்தைங்க வந்து இப்போ கேழ்வரகு மாவு சாப்பிட்லன்னா இப்படி செஞ்சு கொடுக்கலாம். அதுக்காக தான் அவங்களுக்காகவே இன்றைக்கி நான் எண்ணெயில் பொரிக்காமல் அப்படியே எப்படி செய்யுதுன்னு சொல்லி காட்டுறேன். நார்மலாக இந்த மாதிரி சைஸில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட இன்னும் குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா கூட ஓகே. நான் வந்து நம்ம கடையில் பன்னீர் வாங்கினோம்னா எப்படி வந்து இருக்குமோ அந்த மாதிரி சீஸ் பீஸில் வந்து கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வாங்கின பன்னீரை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து நம்ம செய்வோம் இல்லைங்களா, அதே அளவுக்கு நான் இதை கட் பண்ணியிருக்கேன். ஹைட்டும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. இதை விட இன்னும் மெல்லிசாக வேணும்னா இதை வந்து நடுவில் ஒரு கட்டு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு கட்டு அப்படி போட்டு கூட ரொம்ப குட்டி குட்டி சைஸில் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் இன்றைக்கி வறுக்க போகிற அந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு இன்னும் குட்டியாக பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றி நல்லா சூடு பண்ணுங்கள். சூடான அப்புறமா இதில் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, பெருங்காய பவுடர், மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி சூடான உடனே நான் சிம்மில் போட்டுட்டேன். மசாலாவை போட்டு ஒரே ஒரு கலக்கு இந்த மாதிரி கலக்கி உடனே இதில் நம்ம வந்து நம்ம வறுத்து கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர்லாம் ஆட் பண்ணிடணும். இதை வந்து நீங்கள் அப்படியே எண்ணெயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உடனே வருது கரிஞ்சு போயிடும். அதனால் கடாயை வந்து சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றிட்டு சூடான உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மசாலாவெல்லாம் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கலக்கு கலக்கிட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்ச நேரம் வந்து நம்ம எண்ணெயில் வறுக்கணும். இப்படி வறுக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து அந்த பன்னீரில் ஃபுல்லாக எல்லா பக்கமும் மசாலா பிடிச்சிக்கும். அதோடு வந்து கடாய் வந்து நான் கொஞ்சம் கனமான கடாய் எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் கனமான கடாய் நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அடி வந்து நமக்கு பிடிக்காமல் இருக்கும். இதுவே மெல்லிசான கடாய்னா நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் நல்லா அதிகமாக போட்டிருக்கணும், இல்லைன்னா வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கலந்து விட்டு கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை வச்சோம்னா இந்த மசாலாவோட ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமும் எண்ணெயில் இருக்க மசாலா பிடிச்சிக்கும். அதோட கூடவே வந்து நமக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் அந்த கிறிஸ்பினஸ் வரும் இல்லைங்களா, கடாயில் ஒட்டணும், நம்ம அதை வந்து எடுத்து விடணும். அந்த மாதிரி பண்ணோம்னா அதில் கிறிஸ்பினஸ் வரும். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லை கடலை மாவோ கூட இந்த ஸ்டேஜில் நீங்கள் மேலே அப்ளை பண்ணிங்கன்னா அந்த மேலே இருக்கிற அந்த லேயர் வந்து கிறிஸ்பியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் நார்மலாக வீட்டில் பன்னீர் செய்யும் போதும் எப்படி வந்து வறுத்துருப்பீங்களோ அதே மெத்தடில் தான் இரு இருக்கும். இப்போ நான் இந்த பன்னீர் இதில் வேக வச்சுருந்தேன், அதே பிளேட்டை இதை போட்டு மூடி வைக்கிறேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேகட்டும். இப்போ கொஞ்சமாக புதினா பவுடர் அந்த ஃப்ளேவருக்காக சேர்க்குறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு புதினா பவுடர் வந்து நான் புதினாவை அரை காய வச்சு அதை வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்தேன், ஏற்கனவே வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். நீங்கள் வந்து நார்மலாக புதினா பவுடர் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கொஞ்சமாக அந்த ஃப்ளேவர் வந்து சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் புதினா வந்து அரைச்சிட்டு இந்த இடத்துல நீங்கள் ஊற்றிட்டு கூட அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பன்னீர் வந்து அப்படியே புதினாவில் ரோஸ்ட் பண்ண மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் நான் ஒரு ஸ்பூன் பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மிதமான சூட்லேயே வைங்க. பொறுமையாகவே வச்சு வேக விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா கூட பரவாயில்ல. அடியில் வந்து அது கொஞ்சம் பிடிக்கணும், மறுபடியும் நம்ம கலரி விடணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கேழ்வரகு மாவில் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பன்னீர் வந்து நம்ம நிறைய பொருட்களை வச்சு பன்னீர் செஞ்சுருக்கோம். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சே டேஸ்டியாகவும் அந்த ஃப்ளேவரும் அவ்வளோ நல்லாயிருக்கும். புதினா பவுடரை ஆட் பண்ணியிருக்கிறதுனால இந்த கேழ்வரகு மாவுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். பொதுவாகவே நம்ம கேழ்வரகு மாவை கஞ்சி காய்ச்சி குடிச்சிருப்போம், இல்லைனா வந்து ஏதாவது புட்டு செஞ்சு சாப்பிட்றது அந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருப்போம். ஒரு தடவை இந்த பன்னீர் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை பார்க்குற மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அவங்களுக்கு அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.